வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நியூசிலாந்தின் வெல்லிங்டனில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு இன்று மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நாடு முழுவதும் இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாளை முதல் வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறும். ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் ஏதும் இல்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து செயல்படும் வகையில் பண்பாட்டு விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா பங்கேற்கிறார். இனி விரிவான செய்திகள். நியூசிலாந்து சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வெல்லிங்டன் ரயில் நிலையத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து வெல்லிங்டனில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் திருமதி திரௌபதி முர்மு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இன்று அந்நாட்டு கவர்னர் ஜெனரல் டாமி சிண்டி கிரோ, பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லுக்சன் ஆகியோரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்துகிறார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா இன்று மக்களவையில் அறிமுகம் செய்யப்படுகிறது. சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ இதனை தாக்கல் செய்யவிருக்கிறார். மாநில வக்ஃப் வாரியங்களில் அதிகாரம், செயல்பாடு, பதிவு, சொத்து மதிப்பீடு உள்ளிட்டவற்றை இந்த திருத்த மசோதா கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே மக்களவை இன்று கூடியதும் இந்த திருத்த மசோதா தொடர்பாக விவாதம் நடைபெற்றது. காங்கிரஸ் உறுப்பினர் திரு பிரமோத் திவாரி இது தொடர்பாக மத்திய அரசு அனைத்துக் கட்சிக் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சமாஜ்வாதி கட்சி உறுப்பினர் திரு ராஜீவ்குமார் ராய், இந்த திருத்த மசோதாவை தங்கள் கட்சி எதிர்க்கும் என்று கூறினார். இந்த மசோதாவை நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் அது அளிக்கும் பரிந்துரைகளை ஏற்க வேண்டும் என்றும் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவு உறுப்பினர் திருமதி சுப்ரியா சுலே தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இன்று காலை அவை கூடியதும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே இந்த விவகாரம் தொடர்பாக பேச முற்பட்டபோது அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து காங்கிரஸ், திமுக, ராஷ்ட்ரிய ஜனதா தளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளியேறினர். எதிர்க்கட்சிகளின் இந்த நடவடிக்கைக்கு மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் கடும் கண்டனம் தெரிவித்தார். வினேஷ் போகத்தின் விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் மட்டுமல்லாமல் நாடே வேதனையில் ஆழ்ந்துள்ளதாக கூறினார். பதக்கம் வென்றதற்கான அனைத்து மரியாதைகளும் வினேஷ் போகத்திற்கு வழங்கப்படும் என்று ஹரியானா மாநில அரசு அறிவித்துள்ளதை திரு ஜெக்தீப் தன்கர் சுட்டிக்காட்டினார். நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளை கொண்டாடியிருக்கும் நிலையில் இந்த ஆண்டு சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாளை முதல் வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறும்.
2022ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த இயக்கத்தில் 23 கோடி வீடுகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டதாகவும் 6 கோடி பேர் செல்ஃபி எடுத்து இணையதளத்தில் பதிவிட்டுள்ளதாகவும் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. 2023இல் 10 கோடி பேர் வீடுகளில் தேசிய கொடி ஏற்றியபடி செல்ஃபி எடுத்து பதிவிட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டும் இந்த நடைமுறையை சிறப்பிக்க வேண்டுமென்று அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. சுதந்திர தினத்தன்று புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த இருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து காலை மணி 9:17க்கு இது ஏவப்படும் என்று அது கூறியுள்ளது. பேரிடர் கண்காணிப்பு, தீ விபத்து மற்றும் வெள்ள அபாயங்களை கண்டறிதல், புற ஊதா கதிர்வீச்சு அளவீடு தொடர்பாக இதன் செயல்பாடு இருக்கும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்த EOS-08 செயற்கைக்கோளை தாங்கிச் செல்லும் SSLV D3 விண்கலம் குறைவான செலவில் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் பல்வேறு சிறிய ரக செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த முடியும் என்றும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மேற்குவங்க முன்னாள் முதலமைச்சர் புத்ததேவ் பட்டாச்சார்ஜி இன்று கொல்கத்தாவில் காலமானார். அவருக்கு வயது 80. உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலை அவரது வீட்டில் உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த இவர் 2000ஆவது ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை மேற்குவங்க முதலமைச்சராக பதவி வகித்தார். அவரின் மறைவிற்கு மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது இறுதிச் சடங்கு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்று அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் ஏதும் இல்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கான மூன்றாவது நிதிக் கொள்கை கூட்டத்தில் பங்கேற்ற ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்தி காந்ததாஸ் ரெப்போ வட்டி விகிதம் 6.5ஆக தொடரும் என்று தெரிவித்தார். வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் பணவீக்கத்தை குறைக்கும் நடவடிக்கைகளில் நிதிக் கொள்கை குழு கவனம் செலுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டின் நான்காவது நிதிக் கொள்கை கூட்டம் வரும் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து செயல்படும் வகையில் பண்பாட்டு விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாமதுரை விழாவினை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்த அவர், சாதி மத வேறுபாடுகளுக்கு இடமின்றி இதுபோன்ற விழாக்கள் நடத்தப்பட வேண்டும் என்றார். தமிழ் மொழி, தமிழ் இனம் என்ற பெருமிதம் உள்ளவர்களாக எதிர்கால தலைமுறை வளர வேண்டும் என்றும் திரு மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
கோவை மாவட்டத்தில் உள்ள ஆழியார் அணை நிரம்பியதை அடுத்து 11 மதகுகள் வழியாக உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதையடுத்து கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்தது. இதனால் ஆழியார் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதன் முழு கொள்ளளவான 120 அடியில் 119.50 அடியை எட்டியுள்ளது. இன்று காலை நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1225 கன அடியாக உள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி 11 மதகுகள் வழியாக வினாடிக்கு 1347 கன அடி உபரி நீர் ஆழியார் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் ஆற்றின் கரையோர பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
மேற்காசியாவில் பதற்றம் நீடிப்பதால் ஈரான் மற்றும் லெபனான் வான் எல்லையை தவிர்க்குமாறு பிரிட்டன் மற்றும் எகிப்து நாடுகள் தங்களது விமான நிறுவனங்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து அந்த பிராந்தியத்தில் போர் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக உலக அளவில் பல விமான நிறுவனங்கள் ஈரான் மற்றும் லெபனான் வான் எல்லையை தவிர்த்து வருகின்றன. டெல் அவீவ் நகருக்கான விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்துள்ள அமெரிக்காவைச் சேர்ந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இந்த ரத்து தொடர்வதாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் டெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு சவுதி அரேபியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது ஈரான் நாட்டின் இறையாண்மையை மீறும் செயல் என்று சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. பங்களாதேஷின் பிரபல பொருளாதார நிபுணரும் நோபல் பரிசு பெற்றவருமான பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு இன்று பதவியேற்கிறது. டாக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய ராணுவ தளபதி ஜெனரல் வக்கார் யுஸ் ஜமான் இதனை தெரிவித்தார். இதற்கிடையே பங்களாதேஷில் உள்ள இந்திய விசா மையம் காலவரையின்றி மூடப்படுவதாகவும் அதே நேரத்தில் அதன் பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனின் சில பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில் அங்குள்ள பல நகரங்களில் அச்சம்பவங்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. லண்டன், பர்மிங்ஹாம், லிவர்பூல் உள்ளிட்ட நகரங்களில் அதிக அளவில் மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. தவறான தகவல் வெளியான ஒரு செய்தியின் அடிப்படையில் இந்த வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும் செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. ஜிம்பாப்வேயில் ஏற்பட்டுள்ள வரலாறு காணாத வறட்சி காரணமாக அதிக அளவில் பயிர் சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் 76 லட்சம் பேர் பட்டினியால் வாடும் அபாயம் உருவாகி இருப்பதாகவும் ஐநா தெரிவித்துள்ளது. எல்னினோ வானிலை மாற்றம் காரணமாக ஏற்பட்டுள்ள இப்பாதிப்பினால் அந்நாட்டில் உணவு பாதுகாப்பு நிலைமை சீர்குலைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கிப் போட்டியில் வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் இந்தியா இன்று ஸ்பெயின் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இந்திய நேரப்படி மாலை மணி 5:30க்கு தொடங்குகிறது. ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா பங்கேற்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நியூசிலாந்தின் வெல்லிங்டனில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு இன்று மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நாடு முழுவதும் இல்லந்தோறும் தேசியக் கொடி ஏற்றும் இயக்கம் நாளை முதல் வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறும். ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் ஏதும் இல்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது.
அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து செயல்படும் வகையில் பண்பாட்டு விழாக்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா பங்கேற்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.